சாரி மேடம், கொஞ்சம் கேமரா ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான் இடையில கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்கள் அப்படி போனது கூட ரொம்ப நல்லது தான்.
ஆ.
ஏன்னு கேளுங்க, இது அப்படியே தொக்கா மாறணும்.
ஆ.
அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களான்னு எனக்கு சந்தேகம் இருந்தது.
ஓ! ஓ! சரிங்க.
அதுக்குள்ளே உங்களுக்கே தானாக ஒரு பிரச்சனை வந்து போயிட்டீங்க.
ஆ, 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 ஆ.
அதனால் இப்போ பாருங்கள், இந்த தொக்கா மாறிடுச்சு.
சரிங்க. ஓ! ஆ.
மாறினதும் நீங்கள் அந்த சாதத்தை எடுத்து
ம். இப்போ தக்காளி நீங்கள் பண்ணது தொக்கா மாறிடுச்சு இல்லையா?
மாறிடுச்சு. இந்த பாருங்கள், சாதத்தை அப்படியே இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனதுனால இந்த கலரில் இருக்குது.
தண்ணிலாம் போட்டு அதை இது பண்ணிட்டீங்க. ஓ! சாதத்தை போட்டீங்க. ஓ! Super madam, super, super.
அப்படியே அழகாக போட்டு அப்படியே கலரிட வேண்டியதான் சார்.
ம். ஓ! ஓ!
மிக அருமையான ஒரு தக்காளி சாதம் நமக்கு.
ஓ! ஓ!
ரொம்ப சிம்பிள் சார். இப்போ பாருங்க, நான் என்ன கஷ்டப்பட்டேன், ஒன்றுமே கஷ்டப்படல.
ஆ. ஆ, ஆ, ஆ.
பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஒரு பிடி துணியை வச்சுக்கிட்டு.
ஆஹா! ஆ, ஆ. அப்போ அந்த கலருக்கெலாம் எக்ஸ்ட்ரா போடுறாங்களா பொடிலாம் அந்த மாதிரிலாம் நமக்கு தேவையில்லை மேடம். ஆ, ஆ, ஆ.
வேணாம் சார், வேணாம் சார். இங்கே பாருங்க,
நிறைய பேர் கலருக்கு ஏதோ பொடி போடுறதா நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை எனக்கு தெரியல.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பிரச்சனை சார்.
ஆ, ஆ, ஆ.
நம்ம வந்து அந்த மாதிரி விஷயங்கள் தலையிடக்கூடாது எப்பயுமே. அது வந்து அவங்க விருப்பம், சரிங்களா?
சரிங்க, சரிங்க. சரி, சரி, சரி.
நம்ம வீட்டில் செய்யும் போது நம்ம எப்படி செய்கிறோம், அவ்வளோதான்.
இது ஒரு இயற்கையான, ரொம்ப எளிமையான, சத்தான தக்காளி சாதம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆ
ரொம்ப சிறப்பாக நம்ம பட்ஜெட் கிச்சனுக்காக மிக அருமையாக வந்து செய்முறை பயிற்சியில் வந்து நீங்கள் இந்த தக்காளி சாதத்தை வந்து செஞ்சு காமிச்சிருக்கிறீங்க.
ம்
ரொம்ப பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது மேடம்.
சார், உங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுக்குறேன் சார், கொஞ்சம் டேஸ்ட் பண்ண கொடுக்குறேன்.
ரொம்ப ருசியாக இருக்குது. ஓ, அப்படியா? பார்த்தீங்களா, நான் கேட்க நினச்சேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல?
இல்லை, உங்கள் மனசு எனக்கு புரியுது. சார், கொஞ்சம் சாப்பிட கொஞ்சம் டேஸ்ட் பண்ண, நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கொடுக்குறேன், சரிங்களா?
<laughs> ஆஹா! ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம்.
ஆனால் சாப்பிட்டு கிளம்பிடுவீங்களா சார்?
<laughs> ரொம்ப சந்தோஷம் madam.
Ah
Lights on YouTube channel நேயர்களே, பட்ஜெட் கிச்சன் சார்பாக வந்து கவிதா மேடம் மிக சிறப்பாக இந்த தக்காளி சாதத்தை நம்ம செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
நீங்களும் இந்த செய்முறை பயிற்சியை பார்த்துருப்பீங்க. ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும், எங்களுக்கு உந்துதல் சக்தியாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நமக்காக வந்து பட்ஜெட் கிச்சனில் வந்து செய்முறை பயிற்சி பண்ணி காமிச்சிட்டு இருக்க கவிதா மேடத்துக்கும் லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மேடம், உங்களுக்கு ரொம்ப நன்றி madam. Thank you madam. Thank you so much madam.
thank you sir, thank you, thank you.